திமுக அரசு கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வந்தவாசி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வந்தவாசி நகரத்தில் திமுக அரசின் வாக்குறுதிகளை நிறைவேற்றாததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வரவேற்பு நகர தலைவர் ஆர் சுரேஷ் தலைமை பி முத்துசாமி மாவட்ட பொதுச் செயலாளர் முன்னிலை மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பாஸ்கரன் சா சா வெங்கடேசன் துரை நாடார் குருலிங்கம் நவநீதி ராஜா மான் சிங் சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட தலைவர் கவிதா, மாவட்ட துணைத் தலைவர் பார்வதி, மாவட்ட பொதுச் செயலாளர் கே வெங்கட்ராமன், பொருளாளர் அருள், மண்டல தலைவர்கள் செல்வேந்திரன், முருகன், சரவணன் மற்றும் குணசேகரன், ஏழிலரசன், தயாளன், செல்வம், சரசு நாராயணன், கோனரங்கன், ரங்கநாதன், முன்னாள் கவுன்சிலர் ராம்குமார், சதீஷ் ராம்குமார், ஹரிஹரன், சண்முகம், மணிகண்டன், திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் சி வினோத்குமார், செந்தில் குமார் நன்றியுரை மேற்கு ஒன்றிய தலைவர் மணிகண்டன் மற்றும் 200க்கும் அதிகமான நபர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி கண்டனங்களை தெரிவித்தனர்.